வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு முக்கியமான விஷயம்தான். வீட்டில் கிடக்கிற சட்டி பானை எப்படி அழகாக வெள்ளையாக மினுக்குவது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாள்பட்ட கறி, அதாவது சட்டியில் பாருங்கள், அந்த சட்டியில் நாள்பட்ட கறி இருக்கும். இந்த நாள்பட்ட கறியை வெள்ளையாக எப்படி செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவுக்கு நுழையுங்கள். முழு வீடியோவைக்கான எனது யூடியூப் சேனலை முதலாவதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தொடருங்கள், வீடியோவை பாருங்கள். என்னென்ன போட்டு நான் என்னென்ன செய்த நான் வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், பார்ப்போம். அதுக்கு முதலே நான் உங்களுக்காக நான் காட்டுறேன் சட்டி எவ்வளவு வெள்ளையாக மினுக்கியிருக்கிறேன். சில சில இடங்களில் கரியல் இருக்குது, அதையெல்லாம் ரெண்டாந்திரம் கழுவினா வடிவாக செய்யலாம். ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நம்பிக்கை இல்லாததற்காக இந்த சட்டியை கழுவி போட்டு காட்டுறேன். மற்ற சட்டிகள் கழுவ போகிறேன், பாருங்கள், பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் குக்கரில் கிடக்கிற அந்த கறி எல்லாம் எப்படி பொங்கிக் கொண்டு வளைஞ்சு கொண்டு வருதுன்னு பாருங்கோ. அதே மாதிரி இந்த அடியையும் பாருங்கோ, அதே மாதிரி இந்த அடிகளையும் பாருங்கோ. கொஞ்ச நேரத்தில் உறைஞ்சி எவ்வளோத்துக்கு வெள்ளையாக வருதுன்றதையும் பாருங்கோ. இதுக்கு என்ன போட்டேனாண்டு நீங்கள் என்னிடம் கேட்டால் நான் உங்களுக்காக நான் அதை பரிந்துரைப்பேன். பாருங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, உறைஞ்சதில் மேலால் கை வச்ச உடனே அப்படியே எடுபடும். இங்கே பாருங்கள், இப்பொழுது இது பொங்கி கொண்டு வந்திருக்குது. உறைஞ்சிட்டு காட்டுறேன்னு பாருங்கோ. இப்படி உறைஞ்சின மாட்டா அப்படியே எடுபடுது. இதுக்கு என்ன போட்டேனாண்டு என்னோட கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக அந்த மருந்துன்ற பேர் சொல்லுவேன். பாருங்க, இவ்வளோ வெள்ளையாக வருதுன்றதை காட்டுறேன் இந்த வீடியோவில் உங்களுக்காக. இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த இதை ஊற விட்டோம்டா நல்ல வெள்ளையாக வரும். அப்படியே துடைச்சி கழுவி எடுத்தோம்டா நல்லா நீட்டாக வந்துடும். அதே மாதிரி தான் இதுக்கும் பொங்கி கொண்டு வருது. பாருங்கள் மாற்றத்தை, லைஃபிலே உங்களுக்காக போட்டு காட்டுறேன் மாற்றத்தை. பாருங்கள் இவ்வளோ அது கடுபட்டு போச்சுன்னு இவ்வளோ கரியல் போயிருக்குன்னு பாருங்க. முழு கறியும் ஒரே தடவையில் எடுத்து போடும். வடிவா செய்து போட்டு காட்டுறேன் மிச்சத்தை. பாருங்கள், கொஞ்சம் பளபளத்து கொண்டு வந்துட்டு இப்படி இன்னும் ஒரு தடவை இருக்கா மருந்தை போட்டுட்டு திரும்ப அடுத்தோம்னா நல்லா வடிவாக வந்துவிடும். பாருங்கள் எவ்வளவு அழுக்காக இருக்குது, எவ்வளவு போகுதுண்டு. இதெல்லாம் நான் இப்போ வெள்ளையாக்கி உங்களுக்காக காட்ட போகிறேன். இப்போ ஏற்கனவே காட்டிருப்பேன் எல்லாம் அவ்வளோ ஊத்தியாக இருந்தேன்ட்டு. அவ்வளோ எண்ணெய் படர்ந்து இதாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு இன்னும் ஒரு காட்சி இதாச்சும் வரும். ஓரளவுக்கு பாருங்க இவ்வளோ வளவளப்பாக வந்துட்டுண்டு. அடிச்சட்டி எப்படி இருக்குமெண்டு இந்த ஒவ்வொரு சட்டிக்கும் பாருங்கோ.
இதையும் பாருங்கள், ஒரு அளவுக்கு அடிச்சட்டி வந்துட்டுது. இதை நான் இன்னும் ஒருக்கா ஊற விட்டுட்டு இன்னும் ஒருக்கா செய்ய போகிறேன். பாருங்கள், அழகாக வந்திருக்குது எல்லாம். இப்படி என்னென்ன இது எனக்கு நான் யூஸ் பண்ணான்ட்டு உங்களுக்கு வேணுமெண்டா கொமெண்டில் எழுதுங்கள். இப்போ உங்களோட வீட்டில் ஏதாவது சின்ன சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. இது நான் இப்போ பொஞ்சு வைக்கிற சட்டி. இதுக்கு நாங்கள் இதை ஊற்றுனாங்க, இதை அதாவது கழுவுற ஷாம்போ. இதுக்குள்ளே எலும்பிச்சம் சாறை கொஞ்சம் விடணும். விட்டுட்டு கொஞ்சம் அப்பச்சோடாவும் போட்டு கொஞ்சம் உப்பும் போடுங்கோ. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விடுங்கோ. ஊற விட்டுட்டு பிறகு இப்படி சட்டிக்கு மேலே கொஞ்சம் நேரம் விடுங்க. ஒரு அரை மணித்தாலும் ஒரு மணித்தாலும் அப்படி இருக்கட்டும். இருக்க விட்டு போட்டு ரஞ்சி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு ஒன்று வரும்.